ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு ஒரு சூப்பரான தகவல் வெளி வந்திருக்கு. இது வந்து அஃபிஷியலாக கேட்டிங்கன்னா அஃபிஷியல்லாம் இல்லை, பட் கவர்மெண்ட் செக்டார்லேருந்து வெளியான தகவல் தான் ஷேர் பண்ணுறேன். ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் அமல்படுத்த போகிறாங்க. இது விஷயமா நம்ம தலைமை செயலக வட்டாரத்திலிருந்து தகவல் வெளி வந்திருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் டீச்சர்ஸோடைய நீண்ட நாள் கோரிக்கையை பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தான். ஏன்னா ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் அந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்குது. கம்பேர் டு இந்த குமுலேட்டிவ் பென்ஷன் ஸ்கீம் ஆகட்டும், இல்லை யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் ஆகட்டும், இதெல்லாம் கம்பேர் பண்ணுறப்போ இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் நிறையவே பெனிஃபிட் இருக்குது. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் தான் ரிட்டையர்மெண்ட் டைமில் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, திமுக அரசாங்கம் நிறைய அறிவிப்புகள்லாம் வெளியிட்டாங்க. ஒன்பது அறிவிப்புகள் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஃபேவராக வெளியிட்டாங்க. அந்த அறிவிப்புக்கு ஒரு சில எதிர்ப்புகளும் ஒரு சில வரவேற்புகளும் இருந்தாலும் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா அறிவிப்பு இல்லாதது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ இது விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வந்திருக்கு. ஜூன் மாதத்தில் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா அறிவிப்பு வெளியாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது தான் தலைமை செயலக வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை நிச்சயமாக திமுக செயல்பாட்டை கொண்டு வருவாங்க சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் நிதி நிலைமை மோசமாக ஆனதுனால அந்த சிக்கல் காரணமாக நான்கு வருஷமாக பார்த்தீங்கன்னா செயல்படுத்த முடியாமல் போச்சு. இப்போ அடுத்த வருஷம் தேர்தல் வரப்போது கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர்ஸுடைய வாக்குகள், அவங்க குடும்பத்தினருடைய வாக்குகள் திமுகவுக்கு ரொம்பவே அவசியம். இதனால் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸை பகைத்து கொள்ள வேண்டாம்னு திமுக அரசும் விரும்புகிறாங்களாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தரப்பில் வந்து டேரெக்டாகவே ஃபேஸ் டு ஃபேஸ் சொல்லிட்டாங்க, கண்டிப்பாக இந்த வாட்டி திமுகவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோம், எங்களுடைய வாக்கு திமுக கிடையாதுன்னு டேரெக்டாகவே சொல்லிட்டாங்க. அதனால் ஸ்டாலினும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸை பகச்சிக்க விரும்பாமல் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை எப்படியாச்சும் அமல்படுத்தி ஆகணும், அதுவும் எலெக்ஷனுக்கு முன்னாடி அமல்படுத்தி ஆகணுன்ட்டு ஒரு முடிவில் இருக்காராம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷன் வரப்போது, அதுக்கான எலெக்ஷன் ரூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதமே ஸ்டார்ட் பண்ணுறவங்க நடைமுறைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் விட முடியாது. எலெக்ஷன் கெட்டத்தில் அனௌன்ஸ் பண்ணால் கூட எலெக்ஷனுக்காக தான் இந்த அறிவிப்பு வெளியாச்சுன்ட்டு எதிர்கட்சிகளாக விமர்சனம் செய்வாங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸை விமர்சனம் செய்வாங்க. அதனால் தேர்தலுக்கு முன்னாடியே, அதாவது இப்போவே, அதாவது ஜூன் மாதத்துல பார்த்தீங்கன்னா இதுக்கான அறிவிப்பு வெளியிட திமுக அரசு திட்டமிட்டு இருக்கிற தகவல் வெளியே வந்திருக்கு. ஜூன் மாதம் இரண்டாவது வாரமோ இல்லை அந்த மூணாவது வாரத்தில் இது விஷயமா அறிவிப்பு வெளியாகும் சொல்கிறாங்க. பட் அஷூர்டாக வந்து சொல்ல முடியாது. இது வந்து ஒரு நியூஸ் சேனலில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, அதை பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இது விஷயமா உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.